கிறிஸ்தவங்களுக்கும் பொங்கலுக்கு என்ன சம்பந்தம், அதனால இது பெரிய தவறு என்று நினைக்கிறவர்கள் உண்டு. பொங்கல் என்பது முதல்ல அறிந்து கொள்ளணும், இந்து பண்டிகை அல்ல. முதல்ல நிறைய கிறிஸ்தவங்களுக்கு அது தெரியாது. பொங்கல் இந்துக்கள் பண்டிகையே கிடையாது. பொங்கல் என்பது தமிழருடைய பண்டிகை. நீங்க எல்லாம் தமிழர்களா இல்லையா? தமிழர்களுக்கான பொது பண்டிகை தான் இந்த பொங்கல் என்பது, தமிழர் திருநாள். பாருங்களேன், தீபாவளியோ அல்லது கார்த்திகையோ வேற எந்த கொண்டாடினாலும் ஒரு தெய்வம், அதுக்கு ஒரு அவருக்கு ஒரு கடவுள் நம்பிக்கை, அதற்கு ஒரு புராண கதையெல்லாம் சொல்லுவாங்க. பொங்கலுக்கு அப்படி ஒரு கதையும் கிடையாது, அப்படி ஒரு குறிப்பிட்ட தெய்வத்தை வச்சு வணங்க மாட்டாங்க. பொங்கலுக்கு தமிழர்கள் என்ன பண்ணுவாங்க, அறுவடை பண்டிகை. ஆக்சுவலா பொங்கல் என்பது அறுவடை பண்டிகை. அறுவடை செய்து புது பானையில அந்த புது அரிசியை பொங்கி, அதாவது இறைவனுக்கு நன்றி செலுத்துவது. நமக்கு பைபிள்ல தான் இருக்குது அரிப்பின் பண்டிகை என்று. அது இந்துக்களா இருக்கிறதுனால அவங்க இந்து தெய்வங்களை வணங்குறாங்க, இயற்கையை வணங்குறாங்க. சூரிய நமஸ்காரம் பண்ணுவாங்க. ஏன்னா சூரியன் இல்லாம விளைச்சல் வராது, மழை இல்லாமல் விளைச்சல் வராது. இயற்கையினாலதான் நிலங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு விளைச்சல் வருகிறது என்று அந்த நம்பிக்கையில அதுக்கு கும்பிடுவாங்க. அது அவங்களுடைய நம்பிக்கை. ஆனா உண்மை என்னன்னு சொன்னா, அந்த இயற்கையெல்லாம் உண்டாக்கின ஒரு தேவன் நம்முடைய நீதியின் சூரியனாம் இயேசு. எல்லாவற்றையும் சிருஷ்டித்த தேவன் அவர்தான். அவர்தான் விளைச்சலை கொடுக்கிற தேவன். அதனால அரிப்பின், அது ஒரு அரிப்பின் பண்டிகை. நம்ம தான் அதை ரொம்ப சிறப்பா கொண்டாடணும். பைபிள்ல இருக்கு பாருங்க, நீ அது லேவியராகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம், லேவியராகமம் இருபத்தி மூன்று பத்து பதினோரு வசனம் வாசிக்கும் போது, நீ இஸ்ரவேல் புத்திரரோட சொல்ல வேண்டியது என்னவென்றால், நான் உங்களுக்கு கொடுக்கும் தேசத்தில் நீங்கள் போய் சேர்ந்து அதன் வெள்ளாண்மையை அறுக்கும் போது உங்கள் அறுப்பின் முதற் பலனாகிய ஒரு கதிர்கட்டை ஆசாரியனிடத்தில் கொண்டு வர கடவீர்கள். உங்களுக்காக அது அங்கீகரிக்கப்படும்படி ஆசாரியன் அந்த கதிர்கட்டை ஓய்வு நாளுக்கு மறுநாளில் கர்த்தருடைய சந்நிதியில் அசைவாட்ட கடவன். அறுவடை வெள்ளாண்மையில அறுவடை செய்து முதல் அரிக்கட்டை நீங்க ஆலயத்துக்கு கொண்டு வாங்க, ஆசாரியன்ட்ட கொண்டு வாங்க. அதை வந்து ஆசாரியன் கர்த்தருக்கு முன்பாக அதை காண்பித்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். அறுவடையை கொடுத்த தேவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும். பொங்கல் என்பது அறுவடை பண்டிகை தான். இது சபைகள் அறுப்பின் பண்டிகைன்னு கொண்டாடுவாங்க. பார்த்தீங்களா, சில சபைகள் அறுப்பின் பண்டிகை, அதுக்கு பேர் அறுவடை பண்டிகை, ஹார்வெஸ்ட் ஃபெஸ்டிவல், அறுவடை பண்டிகைன்னு அர்த்தம்.